நமக்குள் அதை மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று இதை கலந்துவிட்டு அவர் பொருளிலிருந்து செயல்படும் திறன் பெற வேண்டும், நல்ல குணங்கள் அவருக்குள் உருவாக வேண்டும் என்றால் நமக்குள் விளையாது. அதற்கு மீறியும் அவர்கள் மீண்டும் கடுமையான உணர்ச்சிகளை நம் ஒன்று நேரம் கேட்ட பின் இந்த உணர்வு செயல்பட தொடங்கினால் உடனே தடைப்படுத்த வேண்டும். சரி, அவர்கள் பேசுகிறது எதுவோ அதை அவர்கள் அனுபவிக்கட்டும், அதன் வழி அறிந்து இனி அவர்கள் நல்லவர்கள் ஆகட்டும் என்று நீங்கள் சொன்னால் போதும். இது நமக்குள் அந்த உணர்வின் தன்மையை வளர்ச்சி அடையாது, தடுக்கப்படலாம். ஏனென்றால் நாம் நுகர்ந்த உணர்வு எதுவோ அதை ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலில் சிவமாக்கி விடுகின்றது. அந்த உணர்வு பூமி என்ற வித்தாக உருவெற்று விடுகின்றது. இது போன்ற நிலைகளை நாம் தடைப்படுத்தி பழக வேண்டும். நாம் எவ்வளவு உயர்ந்த நிலைகள் பெற்றாலும் ஒருவருக்கொருவர் ஏசி பேசி அவர்கள் இந்த நிலையை அடைய வேண்டும் என்று இன்னும் மற்றவர்களை பேசும்போது நாம் உற்று பார்த்தாலும் நம்மை பேசவில்லை என்றாலும் அவர்கள் பேசும்போது நுகர்ந்தறிந்தால் அந்த உணர்ச்சியும் நம்மை தூண்டும். அதை ஓம் நமச்சிவாய் என்று நம் உடலிலே இணைத்துவிடும். பின் அதற்கு உணவுக்காக எந்த மனிதன் எதை பேசினானோ அந்த உணர்வுகள் நமக்குள் நுகர்ந்து அதையும் உணர்ச்சியும் எண்ணமாக நம்மையும் எண்ண வைத்துவிடும். அது செயலாகவே மாற்றிவிடும். அதன் உணர்வை நுகர்ந்தால் நமக்குள் நோயாகவும் வந்துவிடும். நம் நல்ல அணுக்கள் மடிந்துவிடும். ஆகவே நாம் சிந்திக்கும் தன்மையும் இழந்துவிடும். இது போன்ற நிலைகளில் நாம் பல கோடி சரீரங்களில் எத்தனையோ இன்னல்களை கடந்து மனிதனாக பெற்ற பின் இந்த மனித நிலைகளிலிருந்து நாம் இனி பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்றால் இவ்வாறு நாம் வழிநடத்தல் வேண்டும். ஏனென்றால் இன்று நாம் இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலைகள் அடைவதே கடைசி நிலை. இந்த உயிர் பல கோடி இன்னல்களை சேர்த்து ஒவ்வொன்றும் தன்னை பற்றிக்கொள்ளும் உணர்வுகளை எடுத்து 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 நாம் எதிலும் இன்றி தப்பிக்கொள்ளும் உபாயத்தை உணர்வுகளை உருவாக்கும் உடலாக நம்மை அமைத்தது நமது உயிர். இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு கார்த்திகேயா எதனையும் அறிந்திடும் சக்தி மனிதன் ஆறாவது அறிவுக்குண்டு. சேனாதிபதி நம் உடலை பாதுகாக்கக்கூடிய சக்தி பெற்றது இந்த ஆறாவது அறிவு. பிரம்மாவை சிறைபிடித்தான் முருகன் ஆறாவது அறிவு மாற்றி அமைக்கும் சக்தி பெற்றோம். தீமை என்ற நிலைகள் வந்தாலும் ஒரு வேதனைப்படும் உணர்வுகளை உருவாக்கினாலும் அடுத்து ஈஸ்வரா என்ற அந்த புருவ மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்ற உணர்வினை இதனுடன் இணைத்து அதை தனித்து வேதனை வருவோரின் உணர்வை தனித்து இந்த தனிக்க அதை மகிழ்ச்சி உணர்வை இணைத்து நாம் நுகர்ந்தால் ஆக இதை அடைக்கிடும் அணுவாகவே நமக்குள் உருவாக்கி நம் உடலில் தீமைகள் புகாது பாதுகாத்துக் கொள்ளும் நிலைதான் சேனாதிபதி என்றும் கார்த்திகேயா. இது தவறு என்று தெரிந்து கொள்கின்றோம். தவறான உணர்வுகளை வெளி உடலுக்குள் விடாதபடி பாதுகாக்கும் நிலை என்றும் தெரிந்து கொள்கின்றோம். ஆகவே இதை வைத்து அந்த காட்டு விலங்குகளிடமிருந்து தப்பிக்க அங்கு கல்வி அறிவே இல்லாத அக்காலத்தில், கல்வி என்றோ எழுத்தறிவு என்றோ இல்லாத அக்காலங்களில் ஒவ்வொன்றும் நுகர்ந்தறிந்து உணர்வின் செயலாக்கங்களை கொண்டு அறிந்து கொண்டு வாழ்ந்தவர்தான் அக்காலம். ஆக காட்டு விலங்குகளிலிருந்து விலங்குகளோட அதனிலும் தன்னை மீட்டுக் கொள்ள பல உபாயங்களையும் மற்ற நிலைகளையும் எடுத்துக் கொண்டனர். ஆனாலும் அவர் காடுகளுக்குள் செல்லப்படும் போது பல பச்சளையும் மூலிகையின் அருகிலே பல உயிரினங்கள் மடிந்து கிடப்பதும் மயங்கி கிடப்பதையும் பல புலிகளோ யானையோ மற்றவர்கள் அந்த செடியின் பக்கம் செல்லப்படும் போது அந்த விஷத்தன்மை ஒடுங்கி அமைதி கொண்டிருப்பதை கற்று கற்றுணர்ந்தனர். ஆக அறிந்தவன் இது எதனால் என்ற நிலைகள் தெரிந்து கொள்கின்றான். அதான் கார்த்திகேயா. ஆனால் மற்ற மிருகங்கள் இதை கண்டாலும் அது இந்த நிலைக்கு சிக்கி விடுகின்றது. சில பாதையில் நான் செல்லப்படும் போது ஒரு இடத்துல குருநாதன் என்னை நிற்கச் சொன்னார். அப்போ ஒரு கொடி தன்னால அதை நகர்ந்தே வருகின்றது. ஒரு கொடி நகர்ந்தே வருகின்றது. அப்போ என்னை நான் அதை கவனிக்கல. முதல்ல அது இருந்த செடி முதல்ல இருந்து பாரு, அது எப்படி இருக்குன்னு பாருங்க, பார்த்துட்டு போறேன். இந்த பக்கம் நின்ன உடனே வேடிக்கை காட்டார். வேடிக்கை காட்டி கொண்டிருக்குமோ அந்த கொடி அப்படியே நகர்ந்து வரும். அந்த கொடி நகர்ந்து வரப்படும் போது ஒரு குச்சியை ஊன சொன்னார். குச்சி ஊன உடனே குச்சி சுத்திட்டு கை வரும். இப்போ மனித உடல்ல உள்ள அந்த உணர்வின் நிலைகள் அந்த செடிக்கு தேவை. அது பட்டுட்டது கையில சுத்திட்டேன்னா போறோம், அத்திட்டாதான் பரவாயில்ல, சுத்திருச்சுன்னா நம்ம ரத்தத்தை அப்படியே குடிச்சு அப்படி விழ வேண்டியது. இப்படி சில இடங்களுக்கு செல்லப்படும் போது, இது அசாம் மலைப்பகுதிகளுக்கு செல்லப்படும் போது சில பூக்கள் ரொம்ப அழகான பூவா இருக்கும். அதுல அந்த தேனீங்க எடுக்க போறது இல்லைங்க, மூக்கு நீளமா இருக்கக்கூடிய அது போய் தேனி எடுக்க போகும்போது அப்படியே கோத்துறது அப்படியே மகிழ்ந்து கிடக்கு. ஆனால் இந்த விஷத்தின் தன்மை அதுக்குள் பட்ட பின் இதை எடுத்து அப்படியே முழுசாகவே செத்து கிடக்கும். அப்ப அந்த பூவுக்கு எவ்வளவு வலிருக்கும் நாம் அதை எடுத்து பார்த்தோம். அப்ப எடுத்துரைக்க போகும்போது வேறொரு உத்திரி குச்சி அது கிட்ட பக்கத்தில் கொண்டு வச்சு வச்சவுடன் இதில் வரக்கூடிய இதை சக்கை எடுத்தது சக்கை எடுத்தது. இப்ப அதை முகந்து பார்த்தா நம்மளுக்கு ஒண்ணும் இல்லை. நுகரும்படி செய்கிறார், அது விஷம் அல்ல. ஆனால் இந்த உடலில் இருக்கக்கூடிய நிலைகளை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத காட்டுறார். இதெல்லாம் குரு பட்சாந்தரமாக இயற்கை தாவர இனங்களுக்கு எப்படியெல்லாம் சக்தி உண்டு.
அப்படிங்கிற போது பல உடல்களில் கலந்து இப்ப சில பச்சினங்கள் முழுசா வித்தோட விழுங்குது. இதன் மலம் பற்றி சில அதே இதானது வெளியே வந்த பின் அந்த வித்து ரொம்ப துரிதமாக கூட விளையும். இங்கு அரச மரத்தை எடுத்துக்கொண்டால் அரச மரத்தை குருவி சாப்பிட்டால் அது எங்கேயாவது மரத்தை விட்டால் அந்த மரத்திலிருந்து வரக்கூடிய வித்து அரச மரமாக விளைகின்றது. அத்தகைய வித்துகள் அரச மரமாக செடி மரத்தின் கொடி மேல வளரப்படும் போது அதுக்கு மனித அந்த செடியில் இருக்கும் அந்த குருவிக்குண்டான அந்த ஜீவி சக்தி இழுக்கும் சக்தி அதுக்கு வருது. அப்ப அது வரப்படும் போது காற்று வந்து இருக்கக்கூடிய நீரை பிடித்து இருக்கக்கூடிய சக்தி அதுக்கு வருது. அந்த இலை நுனிகளில் அரசலை பார்த்தா நுனியா இருக்கு. அதன் வெளிப்படை இது நீர் சக்தியை எப்படி உள்ளுக்கு எடுத்து செலுத்துகின்றது. அதன் அடிப்படை காட்டில் இருக்கக்கூடிய நீரை வடித்து தனக்கு ஜீவனாய்க்கும். இது எடுக்க எடுத்து விழுதுகள் பரப்புகின்றது. விழுதுகள் பரப்பிய பின் அதன் நீர் இருக்கிற பக்கம் இந்த விழுதுகளை பாய்ச்சுகின்றது. ஆக தனக்கு பாதுகாப்பான நிலையில் எப்படி வருகின்றது என்ற நிலையில் குருநாதர் தாவர இனங்களில் இருக்கின்ற உணர்வுகளுக்கு எத்தனை விதமான இதில் எதன் கலவை எது சேருகின்றதோ அதன் வழி வருகின்றது. இதே போல அந்த உணவை உணவாக வித்தாக உட்கொள்ளும் பட்சிகளும் மற்ற நிலைகளும் அதற்குண்டான ஞானங்களும் அதற்குண்டான உணர்வுகளும் அது விளைகின்றது. அதே உணர்வு அது கருமுட்டையாக்கப்படும் போது அது ஒவ்வொன்றுக்கும் எந்தெந்த நிலைகள் ஏற்படுகின்றது என்பதனை இந்த அணுக்களின் வளர்ச்சியும் உணர்வுகள், அதான் இயல் இசை நாடகம். ஆக ஒரு செடியில் உண்டான இயல் அந்த வாசனை உணர்வு இசையாக மாறுகின்றது. அந்த உணர்வுக்கு தக்க அந்த உடலின் அமைப்பு மாறுகின்றது. அதனால்தான் இயல் இசை நாடகம் என்ற நிலைகளில் அந்த உடலின் தன்மையின் உணர்வுகள் எப்படி என்ற நிலைகளை வேதங்களின் மூலங்கள் தெளிவாக கூறுகின்றது. இதையெல்லாம் மனிதனின் வாழ்க்கையில் நாம் அறிந்து கொண்ட பின், இத்தனை கோடி சரீரங்களை கலந்து கொண்ட பின், காட்டுகளில் செல்லப்படும் போது ஆறாவது அறிவு காட்டிலேயா என்று இத்தகைய நிலைகளை அறிந்து கொள்கின்றான் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன். அப்போது காட்டு விலங்குகளிடமிருந்தும் விஷ ஜந்துகளிடமிருந்தும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள இத்தகைய மூலிகைகளை அரைத்து தன் உடலிலே பூசிக்கொள்ளுகின்றனர். சில நேரங்களில் அதே மூலிகைகளை தன் உடலில் பூசாதபடியும் சில மூலிகைகளை அடப்பாக வைத்து போட்டு வருகின்றனர். ஆக இந்த மனங்களை மற்ற தாவர இனங்கள் கண்டதென்றால் மற்ற புலியோ நரியோ நாயோ இவர் பக்கம் வருவதில்லை. அந்த செடிகளை ஒவ்வொன்றும் பக்குவப்படுத்தி அவர்கள் எப்படி வைத்துக் கொண்டார்கள் என்ற நிலையும் குருநாதர் அக்காலங்களில் உணர்ந்த உணர்வை இப்போது எப்படி கம்ப்யூட்டரில் ஒவ்வொரு தாவர இனங்களும் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற நிலைகள் அந்த உணர்வு அலைகளை பதிவாக்கி அதே அலையை அந்த காலத்தில் எப்படி இந்த உயிரினங்கள் என்னென்ன ரூபங்கள் இருந்தது, என்னென்ன குணங்கள் உணர்வுக்கொப்ப அது குணங்கள் வளர்ச்சியும் அந்த உணர்வுகள் எப்படி அமைகிறது என்று விஞ்ஞான நிலைகள் காணுகின்றனர். இதை போல நமது குருநாதர் காற்றுக்குள் அழைத்து சென்று இந்த உணர்வுகள் அதன் நடப்பாதைகளில் எப்படியெல்லாம் சில நிலைகள் ஊர்ந்து சென்றது, பறந்து சென்றது, மனிதனாக வந்தது, அந்த உணர்வலைகள் இந்த இடங்களில் அக்காலத்தில் இருந்த தாவர இனங்கள் அதனுடைய மனங்கள் இங்கே பட்டது. அந்த உணர்வை தன் உயிருக்குள் எடுத்து குருநாதர் அதை அறிந்ததனால் அதை எனக்கு பதிவு செய்து அந்த பதிவின் நிலை கொண்டு மூச்சலை விடும்போது எதிர் அலைகள் தெரிகின்றது. அப்ப அந்த ஒளி அலைகள் பரவப்படும் அந்த ரூபங்கள் கண்ணுக்கே தெரிகின்றது. ஆக அந்த அலைகள் படமாக்கப்பட்டு பதிவாக்கப்பட்டு அக்காலத்தில் எப்படி இயங்கு, எப்படி இன்னைக்கு எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலைகளை இங்கு இயக்கி அந்த உருவத்தை அமைத்து இன்று காண்கின்றனர். அது குணத்தையும் வெளிப்படுத்துகின்றனர் விஞ்ஞான அறிவில். அன்று மெய்ஞானின் உணர்வை நமது குருநாதர் இவ்வழியில் கண்டதனால் அது அறியும் பருவமும் அது வந்தது. பின் அதன் வழிகளில் அது எப்படி ரூபங்கள் பெற்றது என்ற நிலையை அறியும்படி செய்தார். அப்போதுதான் அக்காலத்தில் காற்று இளைஞர்களிலிருந்து இவ்வாறு செய்த அந்த உணர்வுகள் தாவர இனங்களை தன் அருகிலே போட்டு விடுவோம். சில பகுதிகள் அடுக்கடுக்காக போட்டிருப்பார்கள். சில பச்சலை தன் உடலை முலாமாக பூசிக் கொள்கின்றார்கள். ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் தக்க அந்த பகுதிகளில் எப்படி மற்ற நிலைகள் வருகிறது என்று அடுக்கு வரிசையில் அதை போட்டிருக்கிறார்கள். அப்ப அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இத்தனை தாவர இனங்கள் அதை புவியின் நிலைகள் காயும் போது ஆவியாகவும் அதன் உணர்வில் நீர் சத்து பூமியின் நிலைகள் எப்படி ஈர்த்துக் கொண்டது, அந்த உணர்வின் பதிவு எப்படி இருக்கிறது என்ற நிலையும் அக்கால பச்சளைகளும் எங்கே இருக்கக்கூடிய பச்சளைகளுக்கும் வித்தியாச நிலைகளை காட்டுகின்றார். அதை நாம் அறிந்து கொண்ட பின் அதிலிருந்து இவர்கள் தன்னை பாதுகாப்பாக தான் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு சீனாவிகள் தன் எண்ணத்தால் தனக்குள் பாதுகாப்பான நிலைகளை அரைத்துக் கொள்கின்றனர். பின் இதன் உணர்வின் தன்மையை இவர்கள் அறியாதபடி இவர்கள் சுவாசிக்கின்றார்கள். இதை பாதுகாப்பாக வைக்கின்றனர். ஆனால் பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வினை இவர்கள் நுகர்கின்றார்கள். அந்த உணர்வின் அறிவாக அவை வளர்ந்தாலும் இந்த உணர்வுகள் அவர் இரத்த நாணங்களிலே கலக்கப்படுகின்றது. அவ்வழியில் தான் கர்ப்பமாக இருக்கும் அந்த ஒன்னிலிருந்து தொண்ணூறு நாளுக்குள் கருவுறும் சிசுக்கள் இந்த மனம் கலந்து, ஏனென்றால் தாயின் ரத்தத்திலிருந்து தான் அதுக்கு உணவு. ஆக இந்த உணர்வின் தன்மை அந்த அணுவின் துடிப்பு வரப்படும் போது இவர்கள் நஞ்சி வென்றிடும் உணர்வின் அணுக்களாக அங்கே விளைகின்றது. அவ்வாறு விளைந்த அந்த அணுக்கள் தான் அவன் பிறந்த பின் இந்த குழந்தையை எடுத்து கையில எடுத்துட்டு போனா போதும், நரியோ நாயோ பாம்போ இவையெல்லாம் இவர்களை தாக்குவதில்லை. இவர்கள் செல்லும் பக்கம் பையனை எடுத்துச் செல்லும் போது சில சில விஷ செடிகள் அப்படியே இடையே நம்ம தொட்டாஞ்சினிங்க எப்படி நாம் பார்த்த பின் தொட்ட உடனே அப்படி கொணங்கி விடும். தொட்டால் வாடி, தொட்டால் சினுங்கி, இப்படி அதிலே ஏழு எட்டு வகையில் உண்டு. சில இதுகளை தொட்டால் சினுங்கி என்பது அதில் தண்ணியா வடி. இப்ப நாம் இங்கே பார்க்கிறதெல்லாம் தொட்டால் வாடி, அப்படி வாடி போகும். தொட்டால் சினுங்கிங்கிற போது அதுல பட்டத்தின் அதில் உள்ள நீர் அப்படியே வடி, அதான் தொட்டால் சினுங்கி. அது இந்த பக்கமெல்லாம் இல்லை. தொட்டாஞ்சினிங்கன்னா இதைத்தான் சொல்லுவாங்க இங்க தொட்டால் சினுங்கின்ட்டு. இது தொட்டால் வாடி. இதே போல தொட்டால் சினுங்கிங்கிறத காட்டுக்குள்ள உடனே அது பட்ட உடனே அதுல இருந்து நீர் வடியும். அப்புறம் மீண்டும் என்ன செய்து நீர் எடுத்து அப்படி தளரும். இப்படி பல வகையான செடிகளின் நிலைகளையும் இரண்டு மனம் கண்டு சில செடிகள் விஷம் கொண்ட செடிகள் ஒடுங்குவதையும் பார்க்கின்றான். அப்படி அனுபவத்தில் அவன் தெரிந்து கொண்ட உணர்வைத்தான் இவன் தாய் கருவிலை விஷத்தை ஒடுக்கும் அந்த அணுக்களின் செயலாக்கங்கள் விஷத்தை ஒடுக்கிடும் ஆற்றல் வருகின்றது. ஆகவே எல்லாவற்றையும் விஷத்தின் துடிப்பின் வேகம் கொள்ளும் போது அது இயக்கத்தக்க மாறுகின்றது. இப்ப நாம் சம அளவா வருகின்றது. இப்ப மனிதனான நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றி விடுகின்றது. ஆடு மாடெல்லாம் விஷத்தின் தன்மை கொண்டு அதன் மலம் கொண்டு அதை அரைத்து உணவாக உட்கொள்ளுகின்றது. விஷத்தை தன் உடலாக மாற்றிக்கொள்ளுகின்றது விஷ அணுக்கள். இதே போல நாம் வேதனை என்ற உணர்வுகளை நமக்குள் எடுத்துக்கொண்டால் அந்த விஷத்தின் அளவுகோல் அதிகமாக எடுத்துக்கொண்டால் அது கேன்சராக மாறுகின்றது. ஆக நாம் உடலுக்குள் செல்லும் அணுக்களுக்கு இந்த விஷத்தின் தன்மை அதிகமாக நுகர்ந்து கொண்டால் இந்த விழுதுகளை பாய்ச்சி எந்தெந்த அணுக்களை போல இந்த விஷத்தை இது கவர்ந்து கொண்டால் இந்த மனிதனை உருவாக்கும் இந்த அணுக்கள் எல்லாம் நீர் சத்தாக மாறுகின்றது. இந்த விஷத்தின் தன்மை குறைக்கப்படும் போது ரத்தத்தின் தன்மை குறைகின்றது. இது இரத்த கேன்சராக வரப்படும் போது இந்த அணுக்களின் தன்மையும் மற்ற அணுக்களை கொண்டு போய் அது இதே வேதனை உருவாக்கி விடுகின்றது என்பதனை அங்கே தெளிவாக காட்டுகின்றார் குருநாத். ஆகவே கேன்சர் விஷத்தின் தன்மை வரும் ஒரு கேன்சராக பொருந்தும், அதுக்கு வேற மருந்தே இல்லை. ஆனால் அக்காலங்களில் இந்த கேன்சர் என்ற நிலை இல்லை. இந்த புற்றுநோய் என்று இருப்பினும் அதிலே அந்த பச்சளையை எடுத்து அந்த விஷத்தின் தன்மை கொண்டு ஒரு துளி எங்கே புற்றுநோய் இருக்கிறதோ அதில் தடை விட்டால் அந்த கண்களின் வெடிகொண்டு அந்த புற்றை உருவாக்கி அந்த அணுக்கள் மடிந்து விடுகின்றது.
அந்த புற்றுநோய்க்குண்டான அந்த நிலை. இப்ப நாம் அந்த காட்டுக்குள் சென்று சில கட்டளைகளும் காட்டினார். இதை போல நிலைகளை நீ உருவாக்குகின்றாய். பிறருக்கு உதவி செய்தாலும் இந்த உணர்வை உனக்குள் பதிவு செய்து கொள். ஆனால் இந்த உணர்வின் வாக்காக அவருக்குள் கொடு. அதே அணுவின் தன்மை அங்கே விளையும். அவர்கள் எடுத்தார் என்றால் அவர் அறியாது செய்த பாவ நிலை அங்கே போக்கும் நிலை வருகின்றது. அவர் என் மீது அவர் உயிர்கள் உருவாக்குகின்றது. அந்த அணுவின் தன்மை பெருக்குகின்றது. ஒருவன் கோபமாக பேசினதை நாம் கேட்டறிந்தால் அது நமக்குள் இரத்த கொதிப்பாக மாறுகின்றது. ஆனால் அந்த கேன்சரை நீக்கிடும் உணர்வை நீ நுகர்ந்தால் இந்த உணர்வின் தன்மை அந்த கேன்சரை, அந்த விஷ அணுக்களின் தன்மை அது செயலற்றதாக வேண்டும் என்று ஒரு வாக்கினை கொடு. பதிவு கொண்டு அதன் வழி எவர் தியானிக்கின்றனரோ அந்த இது நஞ்சினை வென்ற அருள் குரு மகிழ்ச்சி உணர்வு அங்கே படும். அப்ப அந்த விஷத்தின் தன்மை தவிர்க்கும். அவர்கள் எதை எண்ணுகின்றானோ அந்த உயிர் தான் இயக்குகின்றது. நான் செய்வேன் என்று எதை செய்தால் ஆக அவர் செய்யும் உணர்விலிருந்து தீமையிலிருந்து விடுபட மாட்டார். இந்த நல்லதாகிவிட்டால் அந்த நல்லதுக்கு பின் மீண்டும் வேதனை செயல்களைத்தான் செய்வார். அந்த வேதனை உணர்வுதான் நுகர்வார். மீண்டும் அதுக்கு உறவாகும். அவனின் விளைந்த உணர்வுகள் மற்றவர்கள் உறவாடும் போது உணர்வுகள் அங்கே பதிவாகும். பதியும் நிலையே அங்கே செயலாகும். ஆக இது மாற்றும் நிலை இல்லை. ஆகவே இதை மாற்ற வேண்டும் என்றால் இந்த பிரபஞ்சத்தில் விஷத்தன்மை பரவாது தடுக்க வேண்டும் என்றால் அருள் மகிழ்ச்சி உணர்வை நுகரச்சு, இந்த உணர்வின் தன்மை இந்த இருளை மாய்க்கச்சு, உணர்வின் துணை கொண்டு அவன் பிறவில்லா நிலைகள் ஐயும் அதையும் பருவம் பெற்ற இந்த மனித உடல். ஆகவே அவர் அவங்க உயிரை ஈசனாக மதி, அந்த உடலை கோயிலாக மதி, உடலை சிவனாக மதி. அதற்கு அருள் சேவை என்ற நிலையை கொண்டு அருள் ஞானத்தின் உணர்வு வினையாக ஊழ் வினை என்ற வித்தாக வித்து அந்த வித்தினை எவர் வளர்த்துக் கொள்கின்றனரோ அவர் இந்த பாவதனையும் சாபதனையும் நீக்கும் நிலை வருகின்றது. தீய வினையிலிருந்து விடுகின்றன. இதை வளர்க்க எண்ணினால் உயிரிழம் ஒன்று ஒளியின் தன்மை வளர்கின்றது. ஆக இதை வளர்த்தால்தான் அது பெற முடியுமே தவிர உன் கையால் பலருக்கு நீ நல்லது செய்துவிடு, அடுத்த கணம் நல்லதான பின் நல்லதைத்தான் அந்த நேரத்துக்கு எண்ணுவர். அடுத்து இவர்கள் செய்யும் அடுத்தாவது என்ன செய்வார்கள்? பிறர் வேதனைப்படும் உணர்வை நுகர்ந்தறிவார்கள். அந்த நுகர்ந்த உணர்வு அந்த வேதனைப்படுத்தும் சொல்லே மீண்டும் இவருக்கு வரும். இவருக்கு ஊழ் வினை என்ற வித்தாக பதிவான நிலை மீண்டும் நுகர்ந்த அந்த தீய அணுக்களைத்தான் உருவாக்கும். நீ செய்த நன்மையும் பயனற்று போகும். ஆக சக்தி பெற்ற நிலையை அந்த ஞான வித்தை அங்கு ஊன்றிவிடும். அதை வளர்க்க உபாயத்துக்கு அவர் வழியிலே அதை நுகரட்டும், அருள் பெறட்டும், இருளை அகற்றட்டும். ஆக மனிதனானத்தும் இத விநாயகர் தத்துவத்தில் முழு முதற் கடவுள். ஆகவே நமக்கும் தீமைகளை அகற்றிடும் உணர்வினை விளைவித்து தீமைகளை அகன்றிட வேண்டும் என்று நாம் இப்படி கூட்டு தியானங்கள் இருந்து இந்த உணர்வுகளை பரவச் செய்தோம் என்றால் தீமைகளிலிருந்து விடுபடும் மக்களும் அதிகரிப்பர். ஆக இந்த உணர்வின் தன்மை விளைவிக்கும் போது நினைவுகள் அங்கே பயன்படுத்தக்கூடிய நிலைகள் இருக்கு. இதை நீ செய் என்று சொன்னால் அதைத்தான் நாம் இப்ப செய்யணும். இப்ப சில பேர் என்ன செய்யும், சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா சரியா போய் நீ போய் கேளு. ஆக சாமியுடைய ஆசீர்வாதம் அருளை நீங்கள் பெற வேண்டும்.
நீங்கள் நுகர்ந்தறிந்து உங்களுக்கு தீய வினைகளை மாற்றும் தரம் உங்களுக்கு உண்டு. திட்டியவரை எண்ணும்போது அன்னைக்கு உங்களுக்கு குறையோடுது, திட்டியவர் எண்ணும்போது அன்னைக்கு செயல்கள் குறைகின்றது. ஆக வேதனைப்படுத்த சொன்ன உடனே வேதனைப்படும் செயல்கள் வர வருகின்றது. நாம் நல்ல வேலைகளையும் செய்ய முடியவில்லை. வேதனைப்படும் உணர்வை எடுத்துக்கொண்டால் பெண்கள் சமையல் செய்யும் போது தவறாக போய்விடுகின்றது. அதே சமயத்தில் பெண்கள் சரியான ஆகாரத்தை சரியாக செய்தாலும் வேதனைப்படும் உணர்வு ஆண்கள் நுகர்ந்திருந்தால் அந்த உணவை உட்கொண்டால் அந்த அந்த உணவை உட்கொள்ளும் நிலை கூட நமக்கு அது மாறுபட்ட சுவையை மாற்றுகின்றது. இதே போல நாம் நுகர்ந்த உணர்வு நம்மை மாற்றிக்கொண்டே உள்ளது. ஆகவே இதை மாற்றிக்கொள்ளும் நிலையில் மனிதனானத்தில் நாம் எதை செய்ய வேண்டும்? எத்தனையோ கோடி சரீரம் நரகலோகத்திலிருந்து இன்று சொர்க்க உலகத்துக்கு வந்துள்ளோம். இந்த சொர்க்க லோகத்திலிருந்து நமக்கு சொர்க்க வாசலை காட்டும் உயிரிடம் செல்ல வேண்டும். ஆக இதன் வழி நாம் சென்றோம் என்றால் அருளி பெற்ற சத்புருஷ மண்டலமுடன் என்று ஒன்றி வாழலாம். இந்த மனிதன் எத்தனை நாளை கூடி செல்வம் இருப்பும் எத்தனை நாள் வாழ்கின்றோம்? செல்வத்தை நாம் தேடி வைத்தாலும் உடல் நோய் வந்துட்டால் செல்வத்தை பின்பற்றுகின்றன. அப்போதும் வேதனை வருகின்றது. ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டோமே என்று வேதனையில் நாம் வாடுவதும், இது என் பையன் என்ன செய்ய போறானோ இந்த அச்சுணர்வு வந்துவிடும். இப்படி அஞ்சு உணர்வு வந்துவிட்டால் பையனின் நிலையை எடுத்து இந்த வேதனையின் தன்மை வளர்ந்து விட்டால் இறந்த பின் எந்த பையனை காக்க வேண்டும் என்ற எண்ணமோ இந்த வேதனை கண்ட உணர்வு கொண்டு பையன் உடலுக்குள் சென்று இப்ப இவரில் எதை புலம்புகின்றனரோ அதே உடலுக்குள் சீராமல் புலம்பச் செய்து அவன் சிந்தனையை சீர்குலைக்க செய்து அவரால் சம்பாதிக்க சொத்தையும் அவன் பக்குவப்படுத்த நிலையற்றி சிதறச் செய்யும். ஆக இப்போது தனக்கு அல்ல தன் பகனுக்கென்றால் எதை கொடுத்தல் வேண்டும்? அது ஞானத்தை நாம கொடுத்தறிவினால் அவனும் நிலைகளில் நாம் அவனிடம் செல்ல மாட்டோம். அருளி பெற வேண்டும் என்ற உணர்வை வளர்த்தால் அவன் நல்ல குணங்களை பெற வேண்டும், சிந்திக்கும் திறன் பெற வேண்டும், அவன் மகிழ்ச்சியின் அவ்வட்டத்தில் வாழ வேண்டும் என்று இதை பருகி அங்கே பார்க்க வேண்டும். நாம் பற்றுதல் எதுமேலே வர வேண்டும். மனிதனிலிருந்து உடலை விட்டு விடுதலை விடுதலையாக்கி உயிரிடமிருந்து ஒன்றின் ஒளியின் சரீரமான அந்த உணர்வு ஒளி சரீரமாக வேண்டும். அவன் சென்ற பாதையில் நாம் சென்றோம் என்றால் இனி நமக்கு தடையில்லை. ஆக ஒரு சூரிய குடும்பம் பிறந்த பின் உருவான பின் உயிரணு தோன்றினால் மற்ற அணுக்கள் உருவாக்கப்பட்டு மனிதான பின் சூரியன் எவ்வாறு ஒளிச்சுடராகின்றதோ மனிதன் அறிவில் அகன்ற அண்டத்தையும் அறிந்திடும் அறிவாக வருகின்றது. அந்த அறிவின் துணை கொண்டு நாம் இந்த வாழ்க்கையில் அருஞானிகள் சென்ற பாதையில் நமக்கு வளர்த்தோம் என்றால் அவர்கள் சென்றடைந்த இடத்தை நாம் அடையலாம். நான் சம்பாதித்தேன், எல்லோருக்கும் நன்மை செய்தேன், எனக்கு இப்படி வந்துவிட்டது என்பதெல்லாம் நன்மையின் நிலைகள் எளிதானது. ஆனால் ஒருவர் வேதனை, ஒரு கஷ்டம் நஷ்டம் என்பது மிக கடினமானது. ஆனால் அவர்களை நுகர்ந்து நாம் நுகர்ந்தறிந்த பின் நாம் உதவி செய்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். நாம் என்னதான் உதவி செய்தாலும் பிணியிலிருந்து விடுபட அவருக்குள் எடுத்துக்கொண்ட நோயின் தன்மை வளர்ச்சி அடைகின்றது. நாம் மீண்டும் பாசத்துடன் நாம் அவருக்கு உதவி செய்கின்றோம். உதவி செய்தாலும் அவர் மடிந்தார், இவருடைய எண்ணமே அதிகமாகின்றது. உடலை விட்டு வந்த பின் எவர் உதவி செய்தாரோ அந்த உடலுக்குள் வந்து விடுகின்றது. நாம் தவறு செய்யவில்லை. அப்போது அந்த உடலில் விளைந்த இந்த நோய் வரப்படும் போது நாம் வணங்கும் தெய்வங்களை எப்படி எண்ணுகின்றோம்? நான் எல்லாருக்கும் நன்மை செய்தேனே, என்னை இப்படி நீ சோதிக்கின்றாயே. வணங்கி வரும் நல்ல குணங்களை நாம் பாதுகாப்பதற்கு மாறாக நாம் பழிதீர்க்கும் உணர்வுகளாக தான் வந்து விடுகின்றோம். காரணம், நாம் பல நன்மைகள் செய்தாலும் பல கோடி சரீரங்களிலிருந்து தீமைகளை வென்று வென்றிடும் சக்தியாக மனித உடலுக்குள் ஆயிரத்தெட்டு குணங்கள் உருவாக்கப்பட்டது. இதையெல்லாம் சேர்த்துதான் மனிதனாக உருவாக்கியது. ஆனால் மனிதனாக உருவாக்கி இந்த நல்ல குணங்களை காக்க வேண்டும் அல்லவா? இதற்குத்தான் இந்த விநாயகர் தத்துவத்தை தெளிவாக கூறுகின்றது. ஆலயங்களில் நமக்குள் மறைந்து மனிதனாக உருவாக்கி நல்ல குணங்களை சிலையாக வடித்து வைத்தனர். அந்த நல்ல குணங்களை நாம் காக்கும் முறைகளையும் வழிவகுத்து அமைத்தனர். அதை யாரும் சந்திக்கவில்லை. அபிஷேகம் செய்வதும் ஆராதனைகளை செய்தால் அந்த மந்திரங்களை செய்தால் நம்மை காப்பான் என்ற உணர்வு தான் நமக்குள் வளர்ந்ததே தவிர, நாம் நன்மைகள் பலருக்கு நீ தர்மத்தை இது தானத்தை இது அந்த தெய்வம் உனக்கு வழிகாட்டும் என்பார். தர்மத்தையும் தானத்தையும் நாம் செய்தாலும் நம்முடைய நிதானத்தையே இழந்துவிடும் நிலைகள் செய்து விடுகின்றது. ஆனால் கைப்பணம் போய்விட்டது. ஆனால் பிறருடைய கஷ்டங்களை கேட்டறிந்தோம். அந்த உணர்வு நமக்குள் இயங்கத் தொடங்கி விடுகின்றது. நல்ல குணங்களையும் மாற்றி விடுகின்றது. நுகர்ந்த உணர்வு நமக்குள் நோயாக மாறுகின்றது. நாம் எந்த தெய்வத்தை வணங்கினோமோ அந்த தெய்வத்தையே சாடும் நிலைகளுக்கு வந்து விடுகின்றது. நல்ல குணங்களை காக்கும் நிலையை அற்று விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து மனிதன் விடுபடுவதற்குத்தான் இதை தெளிவாக காட்டினான் ஞானி. ஆக நாம் பெறும் மார்க்கம் என்ன? எதனை நம் உடலில் பதிவாக்க வேண்டும்? எதன் வழி நாம் நடக்க வேண்டும்? சதா நாம் எண்ணும் எண்ணங்களை அனைத்தும் எதை நுகர்கின்றனோ அது எண்ணங்களாக உருவாகின்றது. அந்த உணர்ச்சிகள் நம்மை இயக்குகின்றது. அந்த உணர்வின் அணுவாக நமக்குள் விளைகின்றது. இதிலிருந்து நாம் மீளுவது எவ்வாறு என்பதனை தெளிவாக்குவதற்குத்தான் நாம் உயிர் தம் பூமிக்குள் வந்த பின் எத்தனை கோடி சரீரங்களை பெற்றது, இப்போ நம்மை மனிதனாக உருவாக்க என்று யானையின் சரசை மனித உடலில் பொருதி தன் ஒவ்வொரு சரீரத்திலையும் தன்னை காட்டும் வலுகொண்ட உணர்வுகளிலிருந்து சுவாசித்து அந்த உணர்வுக்கொத்த வினையாக்கி இப்படி பல கோடி தீமையிலிருந்து விடுபடும் உணர்வுகளை நுகர்ந்து நுகர்ந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து தீமைகளை வென்றிடும் உணர்வின் தன்மை நாம் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகனாக மனித உடலை உருவாக்கியது விநாயகா.
நாம் எண்ணிய குணங்கள் அனைத்தும் ஒருங்கிணைந்து சிவமானது. நமக்குள் தீமைகளை வென்றிடும் உணர்வு வினையாக சேர்த்து அதற்கு உகந்த உணர்வின் எண்ணங்களை ஊட்டி மனிதன் உருவாக்கி அதன் உணர்வின் துணை கொண்டு தீமைகளை அகற்றிடும் நிலையை நம் உயிர் உருவாக்கிய ஈசனாக இருக்கும். ஆகவே இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று உயிரை வணங்கும்படி செய்தனர். இரண்டாவது, நாம் புழுவிலிருந்து மனிதனாக வர்ற வரையிலும் நாம் எதை எதை உணவாக உட்கொண்டோம், புல்லை தின்றோம், தலை பாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். ஆக மனிதனான பின் இயற்கையில் விளைந்ததை வேக வைத்து இயற்கை நிலைகளை மாற்றி நமக்கு உகந்த நிலைகளை கொண்டு சுவையாக உருவாக்கி கொலக்கட்டை நாம் உணவாக உட்கொண்டு நாம் சாப்பிடும் நிலை பெற்றோம். பின் நல்ல உணர்வுகளை நமக்குள் சேர்த்து ஒளியின் உணர்வாக மாற்றும் நிலை பெற்றோம் என்பதுதான் இந்த பிள்ளையார் கேள்விக்கு. இதெல்லாம் சாப்பிட்டு வந்தவன் நாம் வேக வைத்து உணவை உட்கொள்ளும் நாம் இந்த உடலை உருவாக்கியார் இந்த உயிரான ஈசனால் அவனின் பிள்ளைதான் இந்த உடல் என்று இந்த பிள்ளை யார் என்று நீ சிந்தித்துப்பார். அவன் உன்னை உருவாக்கினான், அவனை அறியும் பருவம் பெற்ற மனித உடலை உருவாக்கினான். அவனிடம் நீ ஒன்றி ஒளியாக இருக்கின்றான். ஒளியாக மாற்றிடும் உணர்வின் நிலையை உனக்கு எவ்வாறு செய்ய வேண்டும்?